இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் தந்தையும் மகனும் வாழ்ந்து வந்தார்கள். மகனுக்கு தந்தை மேல் கொள்ளை பிரியம். தந்தைக்கும் அவ்வாறுதான். தந்தைக்கு ஒரு தொண்ணூறு வயது இருக்கும். அவருக்கு ஹோட்டலுக்கு சென்று உணவருந்த மிகவும் ஆசை. அதை மகனிடம் கூறினார். உடனே மகனும் தந்தையை ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். உடல் நளினமுற்றுதான் இருந்தது. அவருடைய தட்டில் தனக்கு பிடித்தமான சாப்பாடு வைக்கப்பட்டிருந்தது. மெதுவாக உணவை உட்கொள்ள தொடங்கினார். உட்கொள்ளும் தருணத்தில் சில பருக்கைகள் மேலும் கீழும் சிந்தியது. உணவருந்தி கொண்டிருந்த மற்றவர்கள் இதை முகம் சுழிக்கும் விதமாக பார்த்தனர். ஆனால் மகனோ தன் தந்தை சாப்பிடுவதை அழகாக ரசித்து கொண்டிருந்தான். சாப்பாட்டை முடித்த பின் தன் தந்தையை கை கழுவும் இடத்திற்கு அழைத்து சென்று முகத்தில் ஒட்டியிருந்த சட்டை பையில் விழுந்த சோற்று பருக்கையை நீக்கினான். தந்தைக்கு ஒரே சந்தோஷம். ஹோட்டலில் வந்து இப்படி அனைவரையும் கண்டு நாம் மகிழ்ச்சியாக சாப்பிட்டோம் என்று. வெளியே வரும்போது ஒரு அமைதி நிலவியது. அப்போது அங்கே உணவருந்தி கொண்டிருந்த ஒரு நபர் எழுந்து நின்று, நீங்கள் ஏதோ ஒரு பொருளை விட்டு செல்கிறீர்கள் என்று சொன்னார். அதற்கு தந்தையும் மகனும் இல்லை என்று தலையசைத்தனர். இல்லை, நீங்கள் ஒரு பாடத்தை மற்றவர்களுக்கு கற்பித்து விட்டு செல்கிறீர்கள் என்று பதிலளித்தார். அந்த ஹோட்டலில் உணவருந்தி கொண்டிருந்த அனைவரும் அந்த தந்தையையும் மகனையும் பார்த்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். ஆமாங்க, உண்மையிலேயே நம்ம பெத்தெடுத்த தாய் தந்தைய நம்ம கவனிச்சுக்கலைன்னா வேற யாருங்க வந்து கவனிச்சுப்பாங்க? நம்ம அப்பா அம்மா மேல நம்மளுக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் அதை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அவங்க வாழ்ற வரைக்கும் அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம் வீட்டினுடைய முதுகெலும்பு, மகிழ்ச்சி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான். அவங்க இருக்கும்போது அந்த அருமை தெரியாது. அவங்க இல்லாதப்ப தான் அந்த கஷ்டம் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நம்ம பத்திரமா பார்த்துக்கணுங்க. இந்த கதை எப்படிங்க இருந்துச்சு? உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.